ஏற்காட்டில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை 5000 ரூபாய் வங்கிக் கணக்கில் கடந்த 2 தினங்களுக்கு முன் வைக்கப்பட்டது. இதை எடுக்க நூற்றுக்கணக்கான பெண்கள் ஏற்காடு இந்தியன் வங்கி முன்பு குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஏற்காடு சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பெரும்பாலானோர் ஏடிஎம் இயந்திரத்தில் இருந்து 5000 ரூபாய் பணம் எடுத்ததால் ஏற்காட்டில் இயங்கி வரும் அனைத்து ஏடிஎம் இயந்திரத்திலும் பணம் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை முதல் நூற்றுக்கணக்கான பெண்கள் இந்தியன் வங்கி முன்பு 5000 ரூபாய் பணம் எடுக்க குவிந்ததால் வங்கி ஊழியர்கள் பொதுமக்களை கட்டுப்படுத்த முடியாமல் கதவை அடைத்து திருப்பி அனுப்பி வைக்கின்றனர். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வங்கி கணக்கில் வைக்கப்பட்டுள்ள பணம் மீண்டும் எடுத்து விடுவார்களோ என்று ஏற்காடு பகுதியில் வதந்தி பரவியதால் அச்சத்தில் மக்கள் குவிந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்காடு இந்தியன் வங்கி வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.